அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையுடைய சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கான ஹதீஸ் ஹஸ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பகலில் நஃபில் தொழுவதை காட்டிலும் இரவில் நஃபில் தொழுவதின் சிறப்பு ரகசியமாக செய்யும் தர்மம் பரகசியமாக செய்யும் தர்மத்தை விட சிறப்பாக இருப்பது போலாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் தப்ரானி. இன்னொரு ஹதீஸ் ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஹஜ்ஜத் தொழுகையை கண்டிப்பாக தொழுது வாருங்கள். அது உங்களுக்கு முன்னால் இருந்த நல்லடியார்களின் பழக்கமாகும். அதனால் உங்களுக்கும் உங்கள் இரட்சகனின் நெருக்கம் கிடைக்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும், தீமையை விட்டு காப்பாற்றப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் ஹாக்கீம். ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மூன்று நபர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான், இன்னும் அவர்களை பார்த்து எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகிறான். அவர்களில் ஒருவர் தமது தோழர்கள் அனைவரும் போர் மைதானத்திலிருந்து ஓடிவிட்டாலும் தனியாக நின்று அல்லாஹ் தஆலாவின் பொருத்தத்தை நாடி போரிடுபவர். பிறகு அவர் ஷஹீதாகி விடலாம், அல்லது அல்லாஹ் தஆலா அவருக்கு உதவி செய்து வெற்றியையும் கொடுத்து விடலாம். அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்தில் என்னுடைய இந்த அடியானை பாருங்கள் என பெருமை பாராட்டி பேசுகின்றான். இரண்டாவது நபர், அவருக்கு அருகில் அழகிய மனைவி இருந்து அழகிய மிருதுவான படுக்கையும் இருக்க எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தஹஜ்ஜத் தொழுகையில் ஈடுபடுகிறார். அல்லாஹ் தஆலா பாருங்கள், தனது ஆசையை விட்டு என்னை ஞாபகம் செய்து கொண்டிருக்கிறான் என்று மலக்குமார்களிடம் பெருமை பாராட்டி பேசுகிறான். அவர் விரும்பினால் தூங்கியிருக்கலாம் என்று கூறுகிறான். மூன்றாம் நபர் ஒரு கூட்டத்துடன் பயணம் செய்கின்றார். அக்கூட்டத்தார் இரவு நெடுந்தூரம் விழித்திருந்து தூங்கிவிட்டார்கள். அவர் மட்டும் கடைசி இரவிலே உள்ளம் விரும்பியோ விரும்பாமலேயோ தஹஜ்ஜத் தொழுகைக்கு நின்று விடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் தப்பானி. மற்றொரு ஹதீஸ் ஹஸ்ரத் அபூ மாலிக் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சுவனத்தில் பல மாடங்கள் இருக்கின்றன. அவற்றில் உட்புறத்தில் உள்ளவைகள் வெளியேயும் வெளிப்புறத்தில் உள்ளவைகள் உள்ளேயும் காட்சியளிக்கும். இந்த மாடங்களை மக்களுக்கு உணவளித்து சலாமை பரப்பி மக்கள் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இரவில் தொழுகிறார்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தயார்படுத்தி வைத்துள்ளார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் இப்னு ஹிப்பான். தஹஜ்ஜத் தொழுகையோட சிறப்புகள் பார்த்திங்கன்னா அதிகம் அதிகமாக இருக்குது. அதுலேருந்து நான் சில சிறப்புகளை மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தஹஜ்ஜத் தொழுகிறதுனால நம்மளோட உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரம்லான் மாதத்தில் குறிப்பாக நம்ம வந்து சஹருக்காக கண்டிப்பாக எழுந்திரிச்சிருப்போம். அந்த நேரத்தில் ஒரு இரண்டு அல்லது நாலு ரக்கா தஹஜ்ஜத் தொழுறதுனால எல்லையில்லா நன்மை கிடைக்கும். அந்த பயனை இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் அனுபவிக்கட்டும். நம்மளோட துவாக்கள் வந்து இந்த நேரத்தில் கேட்கும் போது அல்லாஹ் தஆலா உடனே கபூல் செய்து வைக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றட்டும். இந்த விஷயத்த நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.